என்னம்மா ஆச்சு? வலிக்குதா? அம்முக்கு வலிக்குதுன்னு நினைக்கிறேன். போன தடவை குட்டி போடும்போது இந்த மாதிரி தான் வந்து கத்துனா.
இந்த தடவை வலிக்குது அவளுக்கு, பாவம்டா குழந்தை. டக்குன்னு குட்டி போட்டுருவோம்னு நினச்சேன் இந்த தடவை.
வலிக்குதா? வா வா வா.
பாப்பாவுக்கு வலிக்குதாம்மா. இந்த தடவை நம்ம பாப்பாக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுவோம் என்னம்மா. இதை மட்டும் நீ கொஞ்சம் எப்படியாவது கஷ்டப்பட்டு போட்டு முடிச்சிருமா. ஏன்டா நீயும் சேர்ந்து குட்டி போட போறியாடா? குட்டி குட்டி ரெண்டு பேரும் நக்கிட்டு இருக்க. அம்மா அவனும் நக்கிட்டு இருக்கான், அவளும் நக்கிட்டு இருக்கான். அவன் காமெடி அதோட. அம்மு வந்து ரொம்ப நேரமாக வலியில், பிரசவ வலியில் வந்து துடிச்சிட்டு இருந்தா. நாங்கள் போன தடவை தான் வந்து அவள் கஷ்டப்பட்டு குட்டி போட்டால். இந்த தடவை வந்து நல்லபடியாக குட்டி போட்டுருவான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குட்டி வந்துடும் அப்படின்ற மாதிரி நினச்சோம். ஆனால் வந்து அவள் ரொம்ப நேரம் பிரசவ வலியில் துடிச்சி இந்த குட்டியை வந்து போட்டாள். நானும் குட்டி நல்லாயிருக்கும்னு பார்த்தா குட்டி வந்து வளர்ச்சி இல்லாமல் வந்திருந்தது. இது ஏன் இப்படி வந்ததுன்னே தெரில. அவள் கரெக்டாக ஒரு 1.5 மாதம் கிட்ட வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தா. வயிறு வந்து பெருசாக தான் இருந்தது. குழந்தை எப்படி இப்படி வளர்ச்சி இல்லாமல் வந்துச்சுன்னு வந்து தெரியல. இந்த மாதிரி வந்து அவள் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தா. நானும் சரி இப்படி குழந்த இருக்கா, அவட்ட உடனே வந்து நம்ம கையிலேருந்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால் கொஞ்ச நேரம் நான் வந்து விட்டு வச்சுருந்தோம். அவள் வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொஞ்ச நேரம் கழித்து போய் பார்த்தா குட்டியை காணோம். அவள் சாப்பிட்டான்னு நினைக்கேன். ஏன்னா நாங்கள் ரொம்ப நேரம் வந்து குட்டியை எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சுருக்காளான்னு சொல்லி தேடி பார்த்தோம் வீடு ஃபுல்லாக, எங்கேயுமே குட்டி இல்லை. இவ வந்து சாப்பிட்ருக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் நாங்களே வந்து முடிவுக்கு வந்தோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டதெல்லாம் ஆனால் பார்க்கல. ஆனால் குட்டி இங்கே இப்படி தனியாக கிடந்தது, அப்புறம் காணோம். ஆனால் வந்து அம்முவோட வயிறு இன்னும் பெருசாக தான் இருக்குது. இன்னும் குட்டி அவள் போடுவான்னு நினைக்கேன். அதை பற்றி அப்புறமேட்டு நான் சொல்கிறேன். அம்மு இதுக்கப்புறம் போடுற குட்டி நல்லா வரணும்னு சொல்லி எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.